அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சனிக்கிழமை, அதுவும் 4வது சனி. ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவு தான். அதுவும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸும் இன்றைக்கி லீவு தான். குறிப்பாக சொல்லணும்னா பேங்க்கு. இன்றைக்கி 4வது சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் ரிலாக்ஸாக கூலாக தான் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி மாலை 3 மணிக்கு லைவ் இருக்குது. அதில் எவ்வளோ பேர் வரீங்களோ உங்களோட விருப்பத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்னும் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3 மணிக்கு இன்றைக்கி வந்து லைவ் இருக்க 100% வாய்ப்பு இருக்குது, மிஸ் ஆகாது. ஒருவேளை உங்களில் யாரும் சரியாக வரலைன்னா 3:10 வரைக்கும் பார்ப்பேன், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். இது உங்களோட எதிர்காலத்துக்கும் உங்களோட வாழ்க்கைக்கும் உகந்தது. இதில் எல்லா விதமான கேள்விக்கும் பலன் உண்டு. ஒருத்தர் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்து கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடியோவில் இஷ்யூ இருக்கும், இந்த சவுண்டு மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை. அதுக்கு உண்டான ஃபில்டரும் வாங்கி போடலான்னு தான் இருக்கேன். இப்போது நீங்கள் லைவ்ல மென்ஷன் பண்ணுங்கள், எவ்வளோ பேர் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 28/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதியை திதி காலை 9:54 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலை 6:35 வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அப்போ நாள் முழுக்க திதி சதுர்த்தியும் நட்சத்திரம் வந்து ஆயில்யமாக தான் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் காலையில் 6:35 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகமாக இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. இது மாத சதுர்த்தி விரதம். விநாயகரும் நவகிரக வழிபாடு செய்கிறதும் நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை அதாவது இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 8:58லேருந்து 10:35 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 1:48லேருந்து 3:25 வரைக்கும் இருக்குது. குளிகை காலை 5:45லேருந்து 7:22 வரைக்கும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு ஆக்கம், சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுஷ் ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு விருப்பம், மீன ராசிக்கு உயர்வு. இது எல்லாமே கிரக நிலைகளை வச்சு ஒரு வார்த்தையில் சொல்கிற பலன். ஆனால் விரிவான ராசி பலனில் நிறைய மாறுதல்கள் இருக்குது. இப்போது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளும் சச்சரவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் பெரிய இழப்பை தவிர்க்கிறதுக்கும், பெற்றோரோட ஆதரவு பார்த்திங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெம்பு கொடுக்குற மாதிரி இருக்குது, நம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்கள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை கொஞ்சம் கவனமாக தான் கையாள வேண்டியதாக இருக்கும். கடுமையான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாளுறது நல்லது. உங்களோட கோபம், எரிச்சல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைச்சி மனசை சமநிலையோட கொண்டு போகிறது நல்லது. தெய்வீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு நிம்மதியும் மனநிறைவும் கிடைக்கும். நாளை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்ப நலன் கருதி அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற முறையை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமலேயோ கவனக்குறைவு இல்லாமலேயோ உங்களோட நாளை கொண்டு போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு வந்து வாய்ப்பு ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க, செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனைகளில் சிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களோட விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். இல்லைன்னா குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. புரிதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை பக்குவமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பதட்டப்படாதீங்க. கணவன் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய குறைபாடுகள் எதுவும் கிடையாது. கண்களில் சின்ன சின்ன எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விஷயங்கள் வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. சுபகாரியமாக பேச்சுக்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகள் வரும். தொழில் முன்னேற்றத்துக்காக உங்களோட உழைப்புகள் எல்லாத்துக்கும் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மனசும் புத்தியும் சந்தோஷமாக இருக்குது. கடன்கள் குறையும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களும் காரியங்களும் சுமூகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதோட பின்விளைவுகள் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட நீண்ட நாள் ஆசைகளையும் எண்ணங்களையும் நிறைவேற்றுறதுக்கு உகந்த நாள். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். உங்களோட மேன்மைக்கும் முன்னேற்றத்துக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. அற்புதமான நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதெல்லாம் எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. திறமையோட உங்களோட வேலைகளை செய்யுங்க.
உங்களுக்கு ஒரு சிலருக்கு வேலைக்கான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான ஆப்ஷன் இருக்குது. எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருகை நல்லா தான் இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷமாகவும் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட பணம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்ப நலனுக்காக அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சுமூகமாக நடந்துக்கிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவை மேம்படுத்துறதுக்கும் நாள் ஏற்றதாக இது இருக்குது. சில விஷயங்களை பேசி தீர்க்கிறதுக்கும் வெளியில் ஒன்றா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அது சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக சளி இருமல் இருக்கலாம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ மனசுக்குள்ளே எதையோ அரைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக கிடையாது. கடுமையாக போராட வேண்டியதாக இருக்கும். சில அசௌகரியங்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு திருப்தி இல்லாத, மனசில் அமைதி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். பொறுமையாக நான் எந்த ஒரு செயலையும் கடைப்பிடிக்கிறது அவசியம். வேலை செய்கிற இடத்துல கூட்டாளிகள் ஒற்றுமையோடு செயல்படுறதா மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு கூட பிறந்தவங்க உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சொல்லிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. வேலையில் சூழ்நிலையும் சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களும் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை கடமையும் கண்ணும் கருத்துமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. சில செலவுகளுங்கிற பேரில் இழப்புகளோ விரயங்களோ ஆகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு முதலீடும் இன்றைக்கி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்துங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது தேவையில்லாத வாக்குவாதங்களும் சஞ்சலங்களையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா குடும்பத்துலேயும் துணக்கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளாக போகும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத கவலைகள் தலைவலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு வியாபாரத்தில் சிறப்பான லாபம் கிடைக்கிற நாளாக தான் இருக்கும். கொஞ்சம் கடன்களும் வசூலாகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கலவையான பலன்கள் உண்டு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. தொணக்கூட கருத்து வேறுபாடுகளும் மறையிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களிடத்துல வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பாராட்டுகள் பெறுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் தொகை கைக்கு வர்றது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நாளம் கொஞ்சம் ரொம்பவே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். சில சௌகரியங்கள் குறைஞ்சி காணப்பட்டாலும் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு ஓரளவுக்கு மேலதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையை நல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புதிய யுக்திகளை கையாண்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்சால் கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மையாக நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதீங்க. ஓப்பனாக பேசுனீங்கன்னா, சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் இருந்ததுன்னா நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பலன் தர விதத்தில் இந்த நாள் உங்களுக்கு அமைகிற மாதிரி பார்த்துக்குங்க. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடு நேரத்தில் சாப்பிடணும். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது நல்லது. வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்கு. 2 நாளாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட நினச்ச காரியத்தை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு முயற்சிக்கும் குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே தாமதமாக தான் முடியும். உங்களோட அஜாக்கிரதை காரணமாக ஏதாவது பொருளோ பணமோ இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். அதனால் அதிகமான பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பயணமாக கிடையாது. எந்த ஒரு பயணத்தில் ரொம்பவே கவனம் கண்ணு கருத்துமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சில பிரச்சனைகளை இது எழுப்புற மாதிரி இருக்கும். வேலைகளில் உங்களோட வேலைகளை திறமையோட திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பிளான் பண்ணுங்கள், பிளான் பண்ணாமல் எதையும் செய்யாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகள் தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கவும் முடியாத ஒரு மனநிலையாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக பணத்தில் இருக்க வேண்டியது அவசியம். பண இழப்போ விலை மதிமிக்க மிக்க பொருளை தொலைக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமாக எடுத்துக்கிட்டு நாளை கேஷுவலாக கொண்டு போங்க. எந்த ஒரு பெரிய வாக்குவாதமோ விவாதமோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை வச்சிருக்க உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போக. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை வந்து திறமையும் உங்களோட புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படுத்த கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் விஷயமா வெளிவட்டார நட்பு நல்ல ஒரு விரிவடையக்கூடிய நாளாக இருக்குது. நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி கடன் கிடைக்கும். சுப காரியங்களில் நல்ல ஒரு கைகூடக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட லட்சியங்களை அமைச்சிக்கிட்டு அதை வந்து அடைய முயற்சியும் செய்வீங்க, அடைஞ்சும் காட்டுவீங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் எதிர்பார்த்த சில விஷயங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வருமானம் ரெட்டிப்பாக்குற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் குடும்பத்தோடவையும் நண்பர்களோடையும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செய்கிற வேலைகளில் புதிய யுக்திகளை கையாண்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். சாதகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளுக்கு செலவு செய்கிற போதிய அளவு பணம் இருக்குது. வரவை எல்லாமே சேமிப்புக்கு உதவியாக இருக்கும். சின்ன சின்ன முதலீடு திட்டங்களை நீங்கள் மேற்கொள்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு ட்ரேடிங் மூலிமா சில சின்ன ஆதாயங்களும் இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்சு நீங்களும் துணையும் திருப்தியான மனநிலையோட சில நாட்களுக்கு பிறகு இருக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராக இருங்க. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சின்னதாக கால் வலி மட்டும் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே நாள் அமையும்.
அடுத்த ராசி துலாம் ராசி. எந்த காரியத்தையும் சுறுசுறுப்போடவும் உற்சாகத்தோடவும் செய்வீங்க. நாளை முழுக்க உங்களோட வேலைகளில் உங்களோட திறமைகளை வெளிக்காட்டுற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தில் பசங்க அன்போடு நடந்துக்குவாங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் வேலையிலையும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. லாபங்களும் நிறையவே தான் இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு வேகமாகவும் விவேகமாகவும் செஞ்சு உங்களோட பொறுப்புகளை ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் கனவுகள் இன்றைக்கி உங்களுக்கு நனவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நேர்மறையான மனப்பாங்கு உங்களுக்கு உங்களோட இலக்குகளை அடைய அது ரொம்பவே உதவியாக இருக்கும். முன்னேற்றம் தர விதத்தில் நாள் உங்களுக்கு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் உங்களோட ஆற்றலும் நல்ல ஒரு திறமையும் வெளிப்படுற மாதிரி இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக நீங்கள் வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செய்கிற வேலைகள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான நாளாகவே தான் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். செலவுகளை கட்டுக்குள்ளே இருக்குது. இல்லைன்னா பயனுள்ள செலவுகளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே குடும்பத்தோடவும் சந்தோஷத்துக்காக பண செலவும் செய்யவும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட வெளியிடங்களுக்கு போவீங்க. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரெண்டு பேருக்கும் இனிமையான தருணங்களை நிறையவே ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, அது குடும்பமாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையும் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தில் பெண்களால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் வருமானம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. நீங்கள் தேவையில்லாத மனக்கவலைகள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நேர்மையான எண்ணங்களையும் பாசிட்டிவாக எண்ணங்களையும் நாளை கொண்டு போகிறது நல்லது. செய்கிற வேலைகளில் கவனமும் நிதானமும் அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்களால ஆதரவு எதிர்பார்த்துலாம் வெயிட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்காது. முடிஞ்சால் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சில இழப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பணத்தை கவனமாக கையாளுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பணம் செலவு செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பமும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து துணைக்கிட்ட காமிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி இருக்கணும்னா உங்களோட மனசை நீங்கள் அமைதியாக வச்சுட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கேஷுவலாகவே எல்லாத்தையும் கேஷுவலாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்த ராசி தனுசு ராசிக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பங்களும் தேவையில்லாத அலைச்சலும் ப்ரெஷரும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. கவனம். மனசு அமைதி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத எண்ணங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பொறுமையாக செயல்படுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனம். நிதானமாக பணத்தை கையாளுறது அவசியம். உறவுகளையும் கொஞ்சம் பார்த்து கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களையும் பார்த்து செய்யுங்க. தொழிலில் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிரியமானவங்களோட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே பார்த்து பேசுறது நல்லது. தன்னம்பிக்கை குறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். அதனால் பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. கொண்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நிதி நிலைமையில் வரவும் இல்லை செலவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகள் தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக இருக்கும். மனசு அமைதி இல்லாதனால துணைக்கூட தேவையில்லாத குழப்பங்களும் எரிச்சலும் வாக்குவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் பதட்டமும் குழப்பமும் நிறைய பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உறவினர்கள் வருகை, சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நாள் முழுக்க முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்குது. திருப்தியாகவே நல்ல நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்களில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பணவரவு தாராளமாக தான் இருக்குது.
ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் தீர்க்கிற மாதிரி இருக்கு. புதிய நபரோட அறிமுகம் நல்ல ஒரு உற்சாகத்தையும் வியாபாரத்தில் பல மாற்றங்களையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலையிலே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் குறையும், வேலை பளு குறையும். சுமூகமான நாளாக தான் எல்லா விஷயத்துலையும் நாள் இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் புதிய வேலைவாய்ப்போ இல்லைன்னா புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கோங்க. வேலைகளை கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி உங்களோட நாளுக்கு போதுமானதாக இருக்கும். அதிக அளவில் பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வர பணத்தை எல்லாத்தையுமே நீங்கள் சேமிக்கலாம். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சந்தோஷத்துக்கான செலவுகள், மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மனசுலேயும் சரி வெளியிலையும் சரி நல்ல ஒரு இனிமையான தருணங்கள், இனிமையான வார்த்தைகள், நல்ல நல்லிணக்கமும் புரிதலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறையவே இருக்குது. சமநிலையோட நல்ல ஒரு பழக்கமும் நல்ல ஒரு புரிதலும் நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு சுறுசுறுப்புன்னா என்னன்ற ஆள் நீங்கள். இன்றைக்கி எல்லாமே ஜாலியாக இருப்பீங்க. எல்லா காரியத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறும். நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்கிறனால முக்கிய முடிவுகள் இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் சம்பந்தமாக அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழவும் குடும்பத்தோட அதிகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன், எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நெகட்டிவாக இல்லை. இந்த நாளை பர்ஃபெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா இது பல விஷயங்களில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாளை தவற விட்டுறாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு இருந்தாலும் உங்களோட வேலைகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. தேவையில்லாத அவங்கள நம்பி சிக்கலில் மாட்டாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற வேலைகளில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தேவை. நாளை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பணிகளில் நல்லாவே செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அதிக அளவில் சந்தோஷம் தரக்கூடிய வகையில் தான் நாள் இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள்லாம் எதுவுமே கிடையாது.
திறமையாக உங்களோட பணத்தை கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷம் ரெட்டிப்பாகும் நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அங்கீகாரமும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. தனக்கூட உணர்வுபூர்வமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகவும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான நாளாக தான் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஜாலியாக கேஷுவலாக நாளாக மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி கடைசி ராசின மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் கொஞ்சம் பதட்டங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உடல்நிலை ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். வேலையில் வேலை பளு கூட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துலேயும் கூட இருக்கிறவங்களையும் வேலை செய்கிற இடத்துலையும் அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதையோ மனசுக்குள்ள கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் சமநிலையை இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாகவும் லேசாகவும் வச்சுருக்க வெளியே குடும்பத்தோட போயிட்டு வாங்க. இன்றைக்கி லீவாக தான் இருக்கும் அதிக பேருக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வியாபாரம் சம்மந்தமாக பயணங்களால் கொஞ்சம் நட்பு விரிவடைகிற நாளாக தான் இருக்குது. முன்னேற்றம் தர மாதிரி தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் அதிகமான பளு இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை சம்மந்தமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது அலைச்சலை ஏற்படுத்தி கொடுத்து தான் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை கொஞ்சம் கவனமாக நிதானமாக கவனக்குறைவு இல்லாமல் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக வரவுகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலம் நிலுவையில் உள்ள பணம் இன்னமும் இழுக்குதுன்னு வருத்தம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு எதிர்பாராத சின்னதாக அளவில் வந்து தேவையான நேரத்துக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு வெளிப்படையாக பேசுங்க. முடிஞ்சால் எந்த ஒரு பயனுள்ள முடிவும் எடுக்காமல் அமைதியாக பொறுமையாக பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியான பதார்த்தங்களை தவிர்த்துருங்க. சளி இருமல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக லைவ் வரா மாதிரி நோட்டிஃபிகேஷனில் போட்டுக்கிட்டிங்கன்னா 3 மணிக்கு உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். இதை பயன்படுத்திக்கிறது நல்லது. பலருக்கு இது உதவியாக இருக்குது. சிலர் அதை வந்து நெகோஷியேட்டோ இக்னோர் பண்ணுறீங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நான் 5000 பேர் பார்க்குற வீடியோவில் ஒரு 40-50 பேர் பார்த்தாலே எனக்கு லைவுக்கு வந்தாலே போதும். அது நல்ல ஒரு எங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சர்வீஸ் செய்யறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு மட்டும்தான் எங்களுக்கு தேவைப்படுது.
ஸோ கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. முடிஞ்சால நாளைக்கு நிறைய பேர் ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கிற நாளாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைவ்ல எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.